அடிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோவில். அப்பப்போது தடுமாறி விழுகின்றோம், தவறுகள் செய்கின்றோம். வடிவே கிரமவேல் மகிபா குரமின் இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. லைப்பாயுதே சாமியார் போற முருகனுக்கு அரோகரா. ஆக முதன் முதலாக நல்லை கந்த பெருமான் ஆலயத்திலே கட்டிய விமானம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. கந்தர் அனுபூதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவா. நேற்றைய தினம் தவம் எய்தியவா. காலை குமரேசனென கருதி தாளை பணிய தவமெய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. வள்ளியம்மையாரின் பாதங்களை வணங்கும் முருகப்பெருமான் சுரபூபதி மேருமலை போன்றவன், இளமையுடைய குமரன் என்று மனதிலே தியானித்து அவரை வணங்க எமக்கு தவம் கிட்டியது அதிசயம். அதே போல நாங்களும் நல்லை கந்தப்பெருமான் சந்நிதியிலே வந்து நல்லை கந்தப்பெருமானை வணங்குகின்ற அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறதே, அந்த தவம் கிடைத்திருக்கிறதே, அது பெரும் அதிசயம். எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் எங்கும் நீக்கமற நிறைந்திருந்தாலும் அந்த இறைவனுடைய அருள் வெளிப்படுகின்ற இடம் ஆன்மீக சாதகர்களை பொறுத்தவரையிலே ஆரம்ப நிலையிலே அல்லது இடைநிலையிலே ஒரு சில இடங்களிலே தான் அந்த அருள் வெளிப்பட்டு இருக்கிறது.
அப்படியான இடங்கள் சக்தி வாய்ந்தவையாக சித்தர்கள் மகான்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய புனிதமான இடங்களாக இறைவனுடைய திருவருள் மிகுந்த இடமாக காலம் காலமாக விளங்கி வந்திருக்கின்றன. உலகம் பேரழிவுகளை சந்தித்த காலங்களில் கூட அந்த இடங்களுடைய அமைப்பு அழிக்கப்பட்டிருந்தாலும் மீண்டும் அவை தன்னெழுச்சியாக தானாக அந்த சக்தி நிலையை அடைந்து அங்கே இறையருள் கைகூடுகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே முருகப்பெருமானே, எனக்கு நீ இந்த தவம் செய்வதற்குரிய பாக்கியத்தை சந்தர்ப்பத்தை கொடுத்தது நான் செய்த புண்ணியம் பாக்கியம் என்று அருணகிரிநாத சுவாமிகள் நேற்று அற்புதமாக எடுத்து சொல்லியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று அவருடைய புலம்பல் மீண்டும் ஆரம்பிக்கிறது. இந்த கந்தர் அனுபூதியினுடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், ஆன்மீக சாதகர்களாகிய எங்களுக்கு நாங்கள் அப்பப்போது தடுமாறி விழுகின்றோம், தவறுகள் செய்கின்றோம். இறைவனிடத்திலேயே உண்மையான பக்தி இல்லாமல் வெறும் உலகியல் சார்ந்த விஷயங்களை கேட்பதற்கு இறைவனை பயன்படுத்துகிறோம். இப்படி பல்வேறு நிலையிலே இருக்கக்கூடிய பல்வேறு வகைப்பட்ட ஆன்மீக சாதகர்களுக்கும் இந்த அருணகிரிநாத சுவாமிகளுடைய கந்தர் அனுபூதி மிகவும் ஒரு நடைமுறைக்கு வழிகாட்டுகின்ற நூலாக அமைந்திருக்கிறது. அந்த விதத்திலே இன்றைய தினம் நாங்கள் அடுத்த நடைமுறை பிரச்சனை, அவர் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனையை இன்று மீண்டும் பார்க்க இருக்கின்றோம். இருபத்தி மூன்றாவது பாடல். அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவே கிரமவேல் மகிவா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கொடியை புணரும் குணபூதரனே. குணபூதரன் குணமலையே, கொடியை புணருகின்ற குணமலையே. கொடி என்பது அப்ப யாரை குறிக்கிறது அல்லது கொடி என்பது எதை குறிக்கிறது என்று பார்த்தால், குறவர் குலத்திலே உதித்த மின்னல் கொடி போன்ற வள்ளியம்மாவை குறிக்கிறது.
அப்ப வள்ளியம்மையை இங்கே ஒரு இளமை சார்ந்த வர்ணனையிலே கொடி என்று அழைப்பது வழக்கம். இது தமிழில இலக்கிய நயத்தில கவிஞர்கள் மிகவும் அற்புதமாக வர்ணிப்பார்கள். பூங்கொடியே, என் கொடியே. இப்ப கொடி என்றால் அது இங்கே மின்னலை போன்ற கொடி என்ற உவமை விளக்கம் சொல்லப்படுகிறது. இப்போ பெண்களுக்கான குறிப்பாக அழகு பொருந்திய இளம் இளமை பொருந்திய பெண்களை குறிப்பதற்கு இந்த சொல்லு பயன்படுத்தப்படுகிறது. இப்ப அப்படிப்பட்ட இளமை பொருந்திய அழகு பொருந்திய வள்ளியம்மையை புணருகின்ற குணபூதரனே, குணமலையே முருகப்பெருமானே, வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின், குரமின் கொடியை, அது அதுல வேற கொடியை என்பது குரமின் கொடியை, மின் கொடியை, மின்னலை போன்ற கொடியை, குரமின், குர என்ற குறவர் குலம், குரத்தியர் குலத்தைச் சேர்ந்த, குறவர் குலத்தைச் சேர்ந்த குறமகள். இப்ப குர மின் கொடி, குரகுலத்திலே குறவர் குலத்திலே இருக்கக்கூடிய மின்னலை போன்ற கொடியை உடையவர். அம்பாளை பற்றி கூட ஒரு பாடல் இருக்கிறது, பக்தி பாடல். சின்னம் சிறு பெண் போலே, அந்த பாடல்ல மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. அப்ப அன்னை சிவகாமியினுடைய மேனி உடல் மின்னலை போல் இருக்கிறது, கொடியை போல் இருக்கிறது, இந்த வர்ணனைக்கு குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட குரமின் கொடியை புணரும் குணபூதரனே, வடிவிக்கிரமவேல் மகிபா கூறிய வேலை தாங்கிய இறைவா. இப்போ வள்ளியை புணருகின்ற இறைவா, வேலை தாங்கிய இறைவா. இச்சா சக்தியும் ஞானா சக்தியும் இங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட இறைவா முருகா சண்முகா, அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. இன்றைய தலைப்பே அதான், அறியாமையால் கெடவோ. இப்போ எம்பெருமானே தங்களது திருவடி தாமரைகளை தியானம் செய்யாமல், அடியை திருவடியை குறியாது, அடியை தியானம் செய்யாது, குறியாது தியானம் செய்யாது, அடியை குறியாது அறியாமையினால் முடிய கடவோ, முடிய கடவோ.
முடிய கிடவோ, கடவோ அல்ல மன்னிக்கவும், முடிய கிடவோ, அதாவது அறியாமையால் முற்று முழுதாக அழிந்து போவேனோ, முடிய கிடவோ. முறையோ முறையோ, இது தகுமோ தகுமோ, முருகப்பெருமானே இது தகுமோ தகுமோ, இது நீதியோ நீதியோ, எது நீதியோ நீதியோ. அதாவது உன்னுடைய திருவடிகளை தியானம் செய்யாமல் நான் அழிந்து போவது. எதனாலே அழிந்து போகின்றேன்? முற்றாக அழிந்து போகின்றேன். எதனாலே முற்றாக அழிந்து போகின்றேன்? அறியாமையினால் முற்றாக அழிந்து போகிறேன். ஆகவே இந்த அறியாமையினால் முற்றாக நான் அழிந்து போவது தகுமோ தகுமோ, இதை நீ பார்த்து கொண்டிருக்கலாமோ என்றதுதான் இந்த புலம்பல். இது இந்த பாடல்ல மட்டுமில்ல, தொடர்ந்து வர்ற நாலஞ்சு பாடல்கள் இப்படித்தான் போகுது. முருகப்பெருமானிடம் முறையீடு செய்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அவர் என்ன சொல்றார்? அதாவது உன்னுடைய திருவடிகளை தியானம் செய்யாது. அது எதை குறிக்கிறது? ஒரு ஆன்மீக வாழ்க்கையை நான் வாழாமல். ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன? உண்மை பேசுதல், எல்லோருக்கும் உதவி செய்தல், அன்பாக இருத்தல், இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்ற நிலையிலே எப்பொழுதும் இருத்தல், ஆலயம் சென்று தொண்டு செய்தல், இறைவனை வழிபடுதல், இறைவனுடைய நாமங்களை பாடுதல், கூட்டு பிரார்த்தனை செய்தல், இதெல்லாமே ஆன்மீகமான வாழ்க்கை. உங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருக்கும் இதை நீங்கள் பயிற்றுவிக்க வேண்டும். இந்த காலத்துல வெள்ளிக்கிழமை என்று எடுத்தா மாலையில ஆறு மணி என்றா எல்லாரும் கால்கை முகம் கழுவி விபூதி பூசிட்டு வந்து சுவாமி அறைக்கு இருந்து கூட்டு பிரார்த்தனை, பஞ்சபுராணம், தேவார புராணம், பக்தி பாடல்கள் எல்லாம் பாடுறது, குடும்பமா வீட்டில் எல்லாரும் வந்து பாடுறது. அல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையிலே சிவாலயத்துக்கு சென்று இறைவனை வழிபடுதல். ஆன்மீக வழிகள் நிறைய இருக்கின்றன. கோவிலுக்கு போய்த்தான் வழிபடணும் இல்லை. ஒரு ஞான மார்க்கம், எனக்கு அறிவை பெருக்க வேண்டும், ஆன்மீக அறிவை பெருக்க வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறது. இப்படியான சத்சங்கங்கள், அருளுரைகள், உபன்யாசங்களை செவிமடுத்தல், சிரவணம் செய்தல், இதுவும் ஆன்மீக வாழ்வியல். ஆன்மீக வகுப்புகளுக்கு செல்லுதல். இந்த சிவகுரு ஆதீனத்திலேயே வாராந்த வகுப்புகள் நடைபெறுகின்றன. அப்ப ஞான மார்க்கத்துல ஆர்வம் உள்ளவர்கள் இந்த மாதிரி வகுப்புகள், சொற்பொழிவுகள், அருளுரைகள், சத்சங்கங்கள், உபன்யாசங்கள்ல பங்கு பெற்றலாம். அல்லது மற்றவர்களுக்கு தொண்டு செய்தல், சேவை செய்தல், அதுல ஆர்வம் உள்ளவர்கள் எவ்வளவோ விதத்துல தொண்டு செய்யலாம். சரி, சரீர தொண்டு, உடம்பாலேயே தொண்டு செய்ய முடியும். இப்ப ஒரு ஆலயம் இருக்கா, அந்த ஆலயத்தை சுத்தம் செய்தல். அங்கங்க பார்த்தா கற்பூரம் எல்லாம் ஏத்தி வச்சு ஒரே கருப்பா கரியா இருக்கா, போய் ஆலய நிர்வாகத்திடம் அனுமதி எடுத்து விட்டு அதை கழுவி சுத்தம் செய்தல்.
அல்லது ஒரு பொது ஆச்சிரமம், ஆதீனம், பொதுவான இடங்கள், சனசமூக நிலையங்கள், இப்படி பொதுவாக அனைவரும் பயன்படுத்துகிற இடங்களை சுத்தம் செய்தல், சிரமதானம், கர்மயோகம், இப்படி ஆன்மீகமயமான வாழ்க்கையை எங்களில் எத்தனை பேர் வாழ்கின்றோம்? அறியாமையினால் கெடவோ. அந்த அறியாமை என்பது பலவித பேராசைகளாக வெளிப்படுகிறது. இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடலிலே அது எந்த பேராசையால அல்ல எந்த ஆசையால நான் கெட்டு போகிறேன் என்று அவர் சொல்லவில்லை. அடுத்த பாடலிலே சொல்ல போகிறார். ஆனா இந்த பாடலிலே சொல்லாவிட்டாலும் ஒரு குறியீட்டை காட்டுறார். என்னென்றால், குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. வள்ளியம்மை அழகிய மின் கொடி, மின்னலை போன்ற கொடியை போன்ற வள்ளியம்மையை புணர்கின்றவனே என்று சொல்றபடியா அதுல ஏதோ ஒரு பொருள் இருக்கிறது என்று பார்த்து கொண்டு நாங்கள் அடுத்த பாடல் இருபத்தி நாலாவது பாடலுக்கு செல்வோமாக இருந்தால், கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவு மண்ணு மதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. நெடும் போர் வேல புரந்தர பூபதியே, பெரிய போரை செய்த வெற்றி வேலாயுத பெருமானே. பெரும் போர், சூரபத்மனுடன் நடந்த யுத்தம் போர் உங்களுக்கு தெரியும், பெரும் போர், நீண்ட போர். அந்த போரை செய்திருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சுரபூபதியே, இந்திரனது நகரமாகிய அமராவதி நகரத்துக்கு தலைவனே, தேவலோகத்துக்கு அதிபதியே, தேவ சேனாதிபதியே, சூர்வேரோடு சூரவன், அதாவது சூர்வேரோடு சூரபன்மனையும் அவனுடன் தொடர்புடைய அத்தனை அசுரர்களையும் அசுரகுலத்தையும் குன்று தொலைத்த, குன்று மலை, எந்த மலை? கிரவுஞ்ச மலை, கிரவுஞ்ச மலையை குத்தி பிளந்த. அப்ப சூரபன்மனையும் அவனுடைய தொடர்புடைய அத்தனை அசுரகுலத்தையும் கிரவுஞ்ச மலையையும் குத்தி பிளந்த வெற்றி வேலாயுத பெருமானே, நெடும்போர் செய்தவனே, இந்திரனது நகரத்துக்கு தலைவனே, கூர்வேல் வழி மங்கையர், கூரிய வேல் போன்ற கண்களை உடைய பெண்கள், வேல் போன்ற கண்களை உடைய பெண்கள். பாருங்க, அங்கேயும் அவருக்கு வேல் தான் வருது. பெண்களுடைய கண்களை வர்ணிப்பதற்கும் முருகப்பெருமானுடைய வேலைத்தான் அருணகிரிநாத சுவாமிகள் பயன்படுத்துகிறார். வேலை போன்ற கூரிய கண்களை உடைய பெண்கள். அதுல இன்னொரு அர்த்தம் இருக்கு என்னன்னா, இந்த வேர் பாத்தீங்கன்னா கூரா இருக்கும், கூர்மை, கூர்மை தான் குத்தி பிளக்கும்.
கூர் இல்லாம மொட்டையா இருந்ததுன்னா ஒரு பிரயோசனம் இல்லை. ஒரு கத்தி எடுத்து மரக்கறி வெட்டுறோமா, அல்ல ஏதோ ஒன்றை வெட்ட போறோமா, மொட்டை கத்தியால எப்படி வெட்ட முடியும்? கூராக இருக்க வேண்டும், கூர்மையாக இருக்க வேண்டும். இந்த பெண்களுடைய கண்கள் வேல் போலே கூராக இருக்கின்றன என்றால் அந்த கண்கள் எல்லாம், அந்த கண் பார்வைகள் எல்லாம் என்ன அப்படியே குத்தி பிளக்குது. என்ன குத்தி பிளக்குது அப்படின்னு யோசிச்சால், கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவு மென்னுமதோ. அப்படிப்பட்ட கூரிய வேல் போன்ற கண்களுடைய பெண்களுடைய கொங்கையிலே சேர்பவனாகிய நான். இங்க அவருக்கு அவரை அருணகிரிநாத சுவாமிகளை ஆழமாக ஆட்டி படைக்கின்ற பேராசை வெளிப்பட்டு நிற்கிறது. மீண்டும் காமம், பெண்களை கண்டால் எனக்கு காமம் வருகிறது. அவருடைய கண்கள் எல்லாம் கூராக அப்படியே என்ன என்ன இதயத்தை துளைக்குது, நெஞ்ச துளைக்குது, துளைத்து எனக்குள்ளே காமத்தை ஏற்படுத்துகிறது. அவர்களுடைய கொங்கைகள் எல்லாம் அதுதான் சேரக்கூடிய சேர்கின்ற நிலையிலே என்று அப்படியே பாத்தீங்கன்னா இன்னொரு விதமா சொன்னோம்னா பச்சையாவே கதைக்கிறார். அப்ப அந்த அனுபவத்துக்கு உட்பட்ட ஒருவர் வெளிப்படையாகவே அந்த விடயத்தை இங்கே வெளிப்படுத்தி நிற்கிறார். இதுல ஒரு விஷயம் இருக்கு என்னென்றால், இதுல காமம் அல்லது பெண்ணின்பம் அல்லது சிற்றின்பம் அல்லது தாம்பத்தியம் உடல் உறவு என்ற விஷயம் இங்க மறைமுகமாக சொல்லப்படுகிறது. இந்த இன்பங்களை அனுபவித்தல் என்ற விடயத்திலே முற்பிறவியினுடைய தொடர்ச்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது. போன பிறவியிலே நாங்கள் என்னென்ன இன்பங்களை அனுபவித்தோம், அது எங்களுக்கு என்ன விளைவுகளை தந்தன, அதனாலே எங்களுடைய ஆழ் மனம் என்ன முடிவுக்கு சென்றது என்பதை பற்றியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த பிறவி, அதுவும் நாங்கள் சிந்திக்க தொடங்கிய வயசு, அறிவு வேலை செய்ய தொடங்கின வயசுல எல்லாமே எங்களுக்கு மெல்ல மெல்லமா தெரிய வருது. சின்ன வயசுல கூட எந்த பேதமும் கிடையாது. ரெண்டு குழந்தை பிள்ளைகள் இருங்கோ, ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும், குழந்தைகள் கட்டி புரண்டு உருண்டு புரண்டு எல்லாம் செய்யும். பிறகு கொஞ்சம் வளரத்தால் அம்மா சொல்லுவா, நீ பொம்பளை பிள்ளை, அவர் ஆம்பளை பிள்ளை, இப்படி கட்டி பிடிச்சு உருளக்கூடாது. பிள்ளை பிள்ளை பெரிய பிள்ளையான பிறகுதான் பிள்ளைக்குள்ள உணர்வுகள் எல்லாம், காம விகார உணர்வுகள் எல்லாம் வருது. ஆம்பளை பிள்ளைக்கும் அதேதான், குரல் மாறும், பல வித இது விஞ்ஞானம். அப்போ அந்த ஒரு அடிப்படையில இந்த இன்பங்களை அனுபவித்தல் என்ற விஷயத்துல ஒரு இன்பத்தை அனுபவிக்காமலேயே இந்த பிறவியிலே இருத்தல் சுலபம். ஆனால் அந்த இன்பம் ஒன்றை அனுபவித்து விட்டு அதிலிருந்து விடுபடுதல் என்பது கடினம்.
அப்ப உடனே என்ன பார்த்து கேட்காங்க, சுவாமி நீங்க எப்படி அதை சொல்ல முடியும்? நான் சொல்லவில்லை, சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நான் கூட சொல்ல முடியும். சின்ன வயசுல நல்ல என்ன சொல்வது, நல்ல ருசியான ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம். அந்த ருசியை விடுவது கடினமாக இருக்கும். அல்லது குளிர்களி, குளிர்களி என்ன தெரியுமா என்னண்டு? ஆஹ் ஐஸ்கிரீம் அப்படின்னு தமிழ்ல அழகா சொல்லும், ஐஸ்கிரீம், குளிர்களி. இப்ப ஐஸ்கிரீம் குடிக்கிறேன்னா குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் விருப்பம். குடிச்சு குடிச்சு குடிச்சதுக்கு அடிமையானா போச்சு, அதை விடுறது பிறகு கஷ்டம். ஆனா இப்ப நீ ஒரு பாடகனாக வர வேண்டும், எதிர்காலத்திலே ஒரு பாடகனாக வர வேண்டும் என்றால் ஐஸ்கிரீம் குடிக்க கூடாது என்று சின்ன வயசுலேயே ஒரு ஆளுக்கு சொல்லியாச்சு, ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தை சின்ன வயசுலேயே முடிவெடுக்குது, நான் வாழ்க்கையில ஐஸ்கிரீம் குடிக்க மாட்டேன், ஏனென்றால் நான் ஒரு பாடகனாக வர வேண்டும். பாடகனாக வர வேண்டும் என்றால் குரல் வளம் நன்றாக இருக்க வேண்டும். ஐஸ்கிரீம் குடிச்சா குரல் வளம் பழுதா போயிடும். குடிக்காமலே இருத்தல் என்பது மிகவும் பாதுகாப்பானது. அது எல்லா இன்பங்களுக்கும் பொருந்தும். கண்ணாலே பார்க்கின்ற இன்பங்களாக இருக்கலாம் காட்சிகள், காதாலே கேட்கின்ற இசையாக இருக்கலாம், மூக்காலே மணக்கின்ற வாசனைகளாக இருக்கலாம், நல்ல வாசம், சுவை, தொடுகை உணர்வு, இப்படி மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற அஞ்சு புலன்களாலே அனுபவிக்கிற அனைத்து இன்பங்களுக்கும் சிற்றின்பம் காமத்துக்கும் அது பொருந்தும். இப்ப அருணகிரிநாத சுவாமிகள் காமத்திலே ஈடுபட்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார். இந்த கட்டத்துலதான் இந்த பாடல் வருகிறது. அப்ப இப்படிப்பட்ட இந்த பெண்ணின்பத்திலே பெண்களுடைய வேலை போன்ற கூரிய கண்களையுடைய பெண்களுடைய கொங்கையிலே சேர்ந்து கொண்டிருக்கிற நான், சேர வேண்டும் என்று விரும்புகின்ற நான் எப்படி உன்னுடைய திருவடிகளை நினைப்பது? எப்படி உன்னை நான் வணங்குவது? எப்படி நான் தியானம் செய்வது? அருள் சேரவும் எண்ணும் அதோ தங்களது திருவருளில் சேரவும் நினைக்கலாமோ? உன்னுடைய திருவருளில் சேர நான் நினைக்கலாமோ என்று கேட்கிறார். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சேர்வேல் அருள் சேரவும் எண்ணுமதோ. உன்னுடைய திருவருளிலே நான் இணைய முடியுமோ என்று எண்ணுவதே தகுமோ? இது சரியோ? அப்ப இருந்த ஆழம் என்னென்றால், படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோவில். கேள்விப்பட்டிருப்பீங்க.
உன்னுடைய திருவருளை நான் பெற வேண்டும் என்றால் அதற்கு தகுதியுடையவனாக என்னை நான் மாற்ற வேண்டும். என்னுடைய மனம் இப்படி அலைபாய்கிறதே, என்னுடைய மனம் இப்படி காமத்துக்கு அடிமையாக கேவலமாக இருக்கிறதே, இப்படிப்பட்ட நான் உன்னுடைய திருவருளுக்கு திருவருளை பெறுவதற்கு எங்கனம் தகுதியுடையவனாக இருப்பேன்? தகுதியுடையவனாக இல்லை. ஆகவே தகுதியுடையவனாக இல்லாத என்னை, இல்ல மறைமுகமா சொல்லப்படுற விண்ணப்பம், நீதான் தகுதி உடையவனாக மாற்ற வேண்டும். கொஞ்சம் முதல்தான் சொன்னார், உபதேசம் உணர்த்தியவா, தவம் எய்தியவா, எனக்கு இவ்வளவு பாக்கி என்ன என்னன்னா கொஞ்சம் அறவாசி நடந்துட்டு மிச்சம் நடக்கல, எல்லாம் வெறுத்து போய் உங்களுக்கு தெரியும் அவர்கிட்ட வரலாறு. தற்கொலை செய்ய போன மனுஷன், இனி வாழ்க்கையே வேண்டாம், எல்லாம் வெறுத்து போச்சு, இனி ஒன்றும் இல்லை, என்னால முடியாத, ஒன்றுமே முடியாத, இயலாதப்பா வாழ்க்கையே வெறுத்து போன மனிதனை முருகப்பெருமான் வந்து காப்பாத்தினாரே, அது எவ்வளவு பெரும் பாக்கியம், மிக பெரும் பாக்கியம். இந்த கதையை கேட்டுக்கொண்டு வந்துட்டு ஒரு குழந்தை பிள்ளை வந்து கேட்டா, அப்ப நானும் கோபுரத்துக்கு மேல ஏறி குதிச்சா முருகன் என்னையும் வந்து தாங்குவாரோ? முருகப்பெருமான் மேல அப்படி ஒரு உண்மையான பக்தியோட குதித்தால் அவர் தாங்குவார். முதல்ல அந்த அளவுக்கு பக்தி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். அது எவ்வளவுத்துக்கு உறுதியாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அது நடக்கும். அப்போ அந்த நிலையிலே அருணகிரிநாத சுவாமிகளை தடுத்தாட்கொண்டது, அவருடைய உயிரை காப்பாற்றியது, அவருக்கு தன்னுடைய தரிசனத்தை கொடுத்தது எல்லாமே பெரும் பாக்கியமாக கருதுகின்ற அருணகிரிநாத சுவாமிகள் அதை உணர்கின்ற அதே நேரம் அடுத்த கணமே இந்த ஆசை வந்ததும் காமம் வந்ததும் அதெல்லாத்தையும் விட்டுட்டு என்னால முடியலையே, இந்த மனம் அல்லை பாயுதே, இப்ப மனம் அலை பாய்ஞ்சு கொண்டு போகுதே, என்னால முடியலையே, நான் அப்ப என்ன செய்வது? இப்ப நல்ல கந்த பெருமான் ஆலய சூழலை எடுத்தால் ஆலய சூழலே இளைஞர் கூட்டம் அலை மோதுகிறது. பல்வேறு நிகழ்ச்சிகள், பலவித போட்டிகள், வியாபாரங்கள், விற்பனைகள் எல்லாம் நடக்குது. ஆனா அந்த இளைஞர்கள் வந்து பிறகு ஏதோ வகையில முருகா என்று ஒருக்கா கும்பிட்டும் போயினார், அல்லது கேலி செய்வதற்காகவாவது அரோகரா என்று சொல்றாங்க. பெரிய என்ன கொண்டவனே சொல்றாங்க, பஜனை சாமியார் போற முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படியாவது சொல்றாங்களே. நாங்க அப்படித்தான் பார்க்கணும்.
அப்ப யாரெல்லாம் வாழ்க்கையிலே மிக மோசமான நிலையிலே இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒழுக்க விழுமியங்களை சரியாக பின்பற்றாமல் இருக்கிறார்களோ, இன்னும் சுருக்கமாக நேரடியாக சொல்ல போனால், நாங்கள் யார் எல்லாரையும் யார் எல்லோரையும் கெட்டவர்கள் என்று சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறோமோ அவைக்குத்தான் ஆலய வழிபாடு தேவை, ஆலய சூழல் தேவை. இப்ப எங்களுக்கு பாருங்க, இவ்வளவு திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இவ்வளவு விருத்தங்கள் எல்லாம் பாடிய அருணகிரிநாத சுவாமிகளே இப்படி வெளிப்படையா தன்னுடைய நிலையை சொல்கிறார் என்றால் நாங்கள் எம்மாத்திரம். ஆனா அதுதான் அடுத்த மிக பெரும் பாக்கியம். நல்லை அம்பி நல்லை அம்பதி நல்லை கந்த பெருமான் அவருடைய திருவருள் ஒரு கடைக்கண் பார்வை எங்கள் மீது பட்டாலே போதும். இன்றைக்கு சண்முகத்த வாசல்ல வேல் நம் குரு, நாங்க ஏற்கனவே பார்த்தோம் கந்தர் அனுபூதி. இந்த முறை கந்தர் அனுபூதி படிச்சா அப்புறம் அது கேட்க நல்லா இருக்கு. வேல் நம் குரு. இப்ப வேல் வந்து முருகப்பெருமானுடைய ஆயுதம், அதை வச்சு வணங்கக்கூடாது என்று சொன்னவர்கள் சொல்பவர்கள் எல்லோருக்கும் அருணகிரிநாத சுவாமிகளுடைய கந்தர் அனுபூதி சொல்கிறது வேல் நம் குரு என்றால் என்ன அர்த்தம்? வேலை வணங்கலாம். அருவுருவ திருமேனி, சிவலிங்க பெருமான் எப்படி அருவுருவ திருமேனியோ அதே மாதிரி சூலாயுதம் வேலாயுதம் எல்லாமே அருவுருவ திருமேனி. ஆகமத்தின்படி இறைவனுடைய விக்கிரகம்தான் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும். இது நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்பது ஆகமங்களை எல்லாம் கடந்தது. இன்னும் சொல்ல போனால் ஆகமங்களை உருவாக்குவது. நேற்றைய தினமே பாத்தீங்கன்னா சில நடைமுறைகள் எல்லாம் வித்தியாசமாக கட்டியம் சொல்லும் போது இப்ப குருக்களையாவுக்கு அது என்னன்னு சொல்வது, கட்டிய விமானம். நேற்றைய தினம்தான் புத்தம் புதுசாக முதன் முதலாக நல்லை கந்த பெருமான் ஆலயத்திலே கட்டிய விமானம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன், நான் தவறாக சொல்லவில்லை என்றால் உலகத்திலேயே முதன் முதலாக கட்டிய விமானம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆலயம் நல்லை கந்தசுவாமி ஆலயம். நான் சொல்வது சரியாக இருக்கும்னு நம்புறேன். தேடி பாருங்கள், வேற எங்கேயாவது அப்படி இருக்கான்னு. எப்படி கட்டிய விமானம் வைக்கலாம், எந்த ஆகமத்திலேயும் இல்லை, எந்த கோயிலேயும் இல்லை தான் சொன்னேன். ஆகமத்தையே உருவாக்குகின்ற ஆலயம் நல்லை கந்த பெருமான் ஆலயம்.
அப்ப அந்த ஆலயத்துக்கு பிறகுதான் மிச்சம் எந்த ஆலயம் பாடல் பெற்ற ஆலயமாக இருக்கலாம். பாரத தேசத்தை நாங்க எடுப்போம், இவ்வளோ ஆலயங்கள் இருக்கு. ஓ, எல்லாம் இறைவன் தேசத்தை கடந்தவர், காலத்தை கடந்தவர், வஸ்து பொருட்தன்மையை கடந்தவர், தேசகால வஸ்து அபரிச்சின்னக. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆகமங்களையே வேதங்களையே உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்திலே மகோற்சவத்திலே நாங்கள் கலந்து கொள்வது வழிபடுவது என்பது நாங்கள் செய்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியம். அப்ப அருணகிரிநாத சுவாமிகள் இதுல மிகவும் வெளிப்படையா சொல்றார், இப்படி இந்த அறியாமையால இந்த ஆசை பேராசையால நான் மிகவும் மோசமான நிலையிலே இருக்கிறேனே, இப்படி இருந்து கொண்டு உன்னுடைய திருவருளே சேர வேண்டும் என்று நான் நினைக்கலாமோண்டா நினைக்க கூடாது. இப்ப முதல்ல என்ன செய்யணும்? இந்த ஆசைய பேராசைய விட்டுடணும், கட்டுப்படுத்தணும். அதுக்கு பிறகு உன்னுடைய திருவருளை நான் சேர வேண்டும் என்று நினைக்கணும். அடுத்த ஒரு விஷயம் இருக்கு, இந்த பேராசையை கட்டுப்படுத்தி முற்றுமுழுதாக இல்லாமல் செய்த பிறகுதான் நான் உன்னுடைய உன்னை நினைப்பேன், உன்னை வணங்குவேன் என்றால் அதுவும் சாத்தியமில்லை. ஏன் சாத்தியமில்லை? நாளைய தினம் பார்ப்போம். ஓம் நம சிவாய.